நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். வாட்ச் பார்த்து வேலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கிளாக்கை பார்த்து வேலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி போகணும்னு ஆசைப்பட்டு கிளாக்கை பார்த்து பார்த்து வேலை பண்ணும். பெரும்பாலும் தான் சொன்னேன், எல்லாரையும் சொல்லலை. எப்படா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளாக்கை பார்த்துக்கிட்டே வேலை பண்ணுவாங்க. இப்படி கிளாக்கை பார்த்துக்கிட்டு வேலை பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஷனல் லைஃப்ல டாப் பொசிஷன்ல வர்றதுக்கு மிக கடினம். நேரத்தையே பார்க்காம, கிளாக்கை பார்க்காம, வாட்சை பார்க்காம தன்னுடைய வேலையில கவனம் செலுத்தக்கூடியவங்க மட்டும்தான் ப்ரொஃபஷனல் லைஃப்ல டாப் லெவல் வந்திருக்காங்க. இனி கிளாக்கை நீங்க பார்த்து ஒரு விஷயத்தை படிக்கலாம். கிளாக்ல டைம் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, எங்கேயாவது ஒரு நாள் கிளாக்கு அந்த ஊசி இருக்குல்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், நிறைய நாளாக நான் ஓடிட்டு இருக்கேன், வருடங்களா நான் ஓடிட்டு இருக்கேன், ரெஸ்ட் எடுப்போம்னு தானா நிற்கிதா? பேட்டரி வந்து ட்ரெயின் ஆகி நிற்கிறது வேற. கிளாக்கா நினச்சிக்கிட்டு எங்கேயாவது நின்றுச்சா? இல்லை, it's going on going on going on போய்கிட்டே இருக்குல்ல, அது அதனுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் நேரத்துக்கு தான் முக்கியம், நேரத்துக்கு தான் பணம், நேரத்துக்கு தான் வேல்யூ. நேரம் ரொம்ப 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 முக்கியமானது. கிளாக்கை பார்த்து நேரத்தினுடைய வேல்யூ தெரிஞ்சுக்கலாம். வேலை பண்ணும்போது கிளாக்கையே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. பிரம்மாண்டமா வாழ்றதுக்கு இது புரிஞ்சுக்கணும்.